அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் இயற்கை ஆர்வலர் உங்கள் வினோ. அனைவரையும் எஸ்ஆர்ஜே இன்ஃபோ பாக்ஸ் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மலர் மருத்துவம். இந்த மலர் மருந்துகள் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்களுடைய ஹோமியோபதி மருத்துவரை பார்த்து அவருடைய ஆலோசனை பேர்லையும் மேற்பார்வை பேர்லையும் எடுத்துக்கிறது மிகவும் நல்லது. இந்த வீடியோவில் வந்து முப்பத்தி ஏழாவது மலர் மருந்துன்னு சொல்லக்கூடிய வைல்ட் ரோஸ் அந்த மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வைல்ட் ரோஸ் என்ற மலர் மருந்து வந்து யாருக்கு தேவைப்படும் அப்படின்னா, எதிலும் அக்கறையின்மை, ஒரு பிடிப்பே இல்லாத வாழ்க்கையில் இருப்பவர்கள், வாழ்க்கையை பற்றின ஒரு சிந்தனையே இல்லாமல் ஒரு பிடிப்பே இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த மருந்து வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். தன்மைகள் பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்க்கையில் எவ்வித அக்கறையோ ஈடுபாடோ இல்லாமல் இருப்பது, அலட்சியமாக இருப்பவர்கள். அறிகுறிகள் பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்க்கையில் பிடிப்போ விருப்பமோ இல்லாமல் இருத்தல், நாளைய நாளை எண்ணிக்கொண்டே இருப்பது, பொழுதை போக்கிக் கொண்டே இருப்பது, எதிலும் ஈடுபடாமல் ஏனோ தானோ என வாழ்வது, ஏதோ பிறந்துட்டோம் ஏதோ ஒன்று வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி விரக்தி மனநிலை இருப்பவர்கள். இதெல்லாம் வந்து இந்த வைல்ட் ரோஸ்னுடைய அறிகுறிகள். பயன்படுபவர்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்க்கையில் எந்த விதமான ஈடுபாடோ அக்கறையோ இல்லாமல் வாழ்பவர்கள், பிறந்துவிட்டோம் வாழ்ந்தாக வேண்டும் என்ற விரக்தி மனப்பான்மை உள்ளவர்கள், வாழ்க்கையை ஒரு சுமையாக நினைப்பவர்கள், எப்பொழுதும் சோர்ந்து சுறுசுறுப்பு இல்லாமல் சிரிப்பை மற்றவர்களால் மற்றவர்களாக இருப்பவர்கள், ஊதாரித்தனமான வாழ்க்கையை வாழ்பவர்கள், மற்றவர்களை அடிக்கடி கேலி செய்து கொண்டிருப்பவர்கள். இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த வைல்ட் ரோஸ் என்ற மருந்து வந்து பயன்படக்கூடிய மருந்தாக இருக்கும். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, எந்த செயலும் அக்கறையோ ஆர்வமோ பற்றோ இல்லாமல் வாழ்க்கையில் பிடிப்பு இல்லாமல் வாழ்பவர்களுக்கு வந்து இந்த வைல்ட் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மரு இந்த மருந்து பார்த்தீங்க அப்படின்னா ராக் ரோஸ் மற்றும் ஸ்வீட் செஸ்னட் போன்ற ஆன்மா சம்பந்தப்பட்டதாகும். இந்த மருந்தின் இரண்டு வகையான நெகட்டிவ் குணமுள்ளவர்களை காணலாம். ஒன்று, எதிலும் ஈடுபாடு இல்லாமல் ஏனோ தானோ என்று வாழ்பவர்கள். மற்றொன்று, கையில் பணம் இருந்தால் கணக்கு பார்க்காமல் ஊதாரித்தனமாக செலவு செய்பவர்கள். வாழ்க்கையை வாழ்வதற்கே என்ற விதத்தில் வாழ்வது முதல் ரகத்தின் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள். நான் செய்கின்ற வேலைக்கு எல்லாம் இது போதும், அதிகமான உழைத்தால் உடனே கூப்பிட்டு ப்ரொமோஷனாக கொடுக்க போகிறார்கள், எல்லாம் நடக்கிறபடிதான் நடக்கும், ராமன் ஆண்டால் என்ன ராவணன் ஆண்டால் என்ன எனக்கென்ன கவலை என்ற வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடியவர்கள் தான் வந்து இந்த வைல்ட் ரோஸ் தன்மை கொண்டவர்கள், நான் செய்கிற வேலை, அதாவது எனக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு இந்த வேலை போதும், இப்படி செஞ்சால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதிகமாக உழைச்சா என்ன கூப்பிட்டு ப்ரொமோஷன் கொடுக்க போகிறாங்களா, எதுக்கு நம்ம உழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, எல்லாம் நடக்கிறபடி தான் நடக்க போகுது, இதுக்கு போய் என்ன, எவன் ஆண்டானா என்ன, எங்கே போனால் என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய கூடிய மனிதர்கள் தான் வந்து இந்த வைல்ட் ரோஸ் வகையை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பாசிட்டிவ் வைல்ட் ரோஸ் நபர்களை கடவுளின் பிரதிநிதி என்று சொல்லலாம். கேளுங்கள் கொடுக்கப்படும் என்பது இவர்களுக்கான திருப்தி அடைவார்கள். அதாவது கேளுங்கள் கொடுக்கப்படும் என்பது இவர்களுக்கு இவர்களுக்காகவே திருப்தி அடைவார்கள். தன்னிடம் இருக்கும் செல்வத்தை பதிலுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், யாருக்கு என்று கூட தெரியாமல் ஸ்காலர்ஷிப், அவார்டு, ரிவார்டு, ஏழை பெண்களின் திருமணம் போன்ற பெயரில் வாரி வழங்குவார்கள். அதாவது இந்த தன்மை கொண்டவர்கள் வந்து எப்படி அப்படின்னா, அதாவது இவங்களுடைய பாசிட்டிவ் தன்மை எப்படி இருக்குன்னா, மற்றவங்களுக்கு வந்து உதவக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி மருந்து எடுக்கும்போது இவர்களை தன் வேலை வேதனைகளை துயரங்களையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். தன் மனதிற்குள்ளே வைத்து பூட்டிக் கொள்வார்கள். தன் உடல் நலனின் பற்றியோ ஆரோக்கியம் பற்றியோ கவலைப்பட மாட்டார்கள். வந்தா வருது போனா போகுது அப்படின்னு சொல்லுவார்கள். வாழ்க்கையில் எந்த பிடிப்பும் லட்சியமும் இல்லாமல் வாழ்பவர்கள். கையில் பணம் கிடைத்தால் நாம் தூம் என்று தாம் தூம் என்று செ செலவழிக்கக்கூடியவர்கள். எல்லாம் என் தலைவிதி, வெந்ததை தின்னுட்டு விதி வந்ததாக சாவோம் என்ற சிந்தனை உள்ளவர்கள். எதிலும் அக்கறை இருக்காது. நாம் இருந்தால் என்ன, செத்தால் என்ன, கண் போன போக்கில் செயல்படக்கூடியவர்கள். விதியை எண்ணி நொந்து கொள்பவர்கள். இவர்களெல்லாம் இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சிந்தனை இருக்கிறவர்கள் வந்து இந்த வைல்ட் ரோஸ் கொடுக்க கொடுக்கும்போது அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல பிடிப்பும் உற்சாகமும் சுறுசுறுப்போடு செயல்பட்டு ஒரு நல்ல மனிதர்களாக வந்து இந்த உலகத்தில் வந்து சர்வே பண்ணுறதுக்கு இந்த வைல்ட் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். மெயினாக இவர்களுடைய வேதனையை வந்து தனக்குள்ளே பூட்டி வச்சுப்பாங்க, யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. தன் ஆரோக்கியத்தை பற்றியோ தன்னை பற்றியோ கவலைப்பட மாட்டார்கள். வந்தால் வருது வரலன்னா போகுது அப்படின்ற ஒரு அலட்சியமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள். எதுலேயுமே ஒரு சுறுசுறுப்பு ஒரு பற்றுதல் இல்லாமல் அக்கறையே இல்லாமல் வாழக்கூடியவர்கள். பணம் கிடைத்தா தாம் தூம் செலவு பண்ணிடுவாங்க. அப்புறம் எல்லாமே என் விதி தான், என் தலை விதி அப்படி தான் இருக்கும், ஏதோ இருக்கிறத செ தின்னுட்டு சாக வேண்டியதான் அப்படின்ற ஒரு குருட்டுத்தனமான ஒரு கண் போன போக்கிலே கால் போகலாமான்ற மாதிரி அந்த மாதிரி போகக்கூடியவர்களுக்கு வந்து இந்த வைல்ட் ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து ஒரு நல்ல மலர் மருந்தாக இருக்கும். இதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க ஒரு பற்றுதலையும் ஒரு சுறுசுறுப்பான எண்ணங்களோடையும் தன்னுடைய செயல்களில் வந்து முழு கவனத்தை செலுத்தி வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வருவதற்கு வந்து இந்த வைல்ட் ரோஸ் சொல்லக்கூடிய மலர் மருந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மருந்து தேவை அப்படின்னா உங்களுடைய ஹோமியோபதி மருத்துவரை பார்த்து நீங்கள் அவருடைய மேற்பார்வையில் நீங்கள் எடுத்துக்கலாம். நாங்கள் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் பண்ணலாம்னு இருக்கோம். உங்களுடைய பேராதரவுகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று தா தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மற்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.